இல்லை, அதாவது வந்து இது நாள் வரையும் வந்து ஓபிஎஸோடு சேர்ந்து பயணம் பண்ண பண்ணார் Manoj Pandiyan. ஆனால் வந்து அந்த எதிர்காலத்தை பார்க்கும்போது, வரப்போகிற இருபத்தாறு தேர்தலை பார்க்கும்போது OPS உடைய அந்த ஸ்கோப் எப்படி இருக்குன்னு ஒரு புரியாத ஒரு புதிராக இருக்கிறதுனால அவருக்கு எதிர்காலத்தை பற்றின ஒரு கவலை இருக்கு. அதனால வந்து இந்த நேரத்தில் வந்து ஓபிஎஸ்ஓ தினகரனோ இல்லை சசிகலாவோ என்ன மாதிரியான ரோல் எடுப்பாங்க, அப்புறம் வந்து பாஜக வந்து எந்த விதத்தில் வந்து இவங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுமா, தேர்தல் நெருக்கத்தில் இவங்க வந்து சைலண்ட் ஆகிடுவாங்களா, இல்லை ஏதோ ஒரு அணியில் சேருவாங்களா, எப்படி வந்து எடப்பாடி அணியை ஃபைட் பண்ண போகிறாங்க போன்ற விஷயங்கள்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறதுனால தன்னுடைய அரசியலை வந்து காப்பாற்றி கொள்ளணும்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ அந்த அடிப்படையில் வந்து திமுகவில் சேர்ந்திருக்கார். ஸோ அவர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இவங்களால வந்து எடப்பாடி அணியை தோற்கடிக்க முடியாதுன்றது மட்டும் இல்லை, அவங்க வந்து பாஜகவுடைய பேச்சை கேட்டு அவங்க செயல்கள்லாம் இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதனால அதுலேருந்து விலகி வந்து கிட்டத்தட்ட திமுக அணியில் இணையிறது வந்து அவருடைய எதிர்கால அரசியலுக்கு உகந்ததாக இருக்கும்னு அவர் நினைக்கிறார். அதனால தான் அதுல சேர்ந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவருக்கு OPS மேலே நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துறார்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்ததற்காக நன்றி திரு Priyan.
ஓ, thank you. இல்லை, அதாவது வந்து இது நாள் வரையும் வந்து ஓபிஎஸோடு சேர்ந்து பயணம் பண்ண பண்ணார் Manoj Pandiyan. ஆனால் வந்து அந்த எதிர்காலத்தை பார்க்கும்போது, வரப்போகிற இருபத்தாறு தேர்தலை பார்க்கும்போது OPS உடைய அந்த ஸ்கோப் எப்படி இருக்குன்னு ஒரு புரியாத ஒரு புதிராக இருக்கிறதுனால அவருக்கு எதிர்காலத்தை பற்றின ஒரு கவலை இருக்கு. அதனால வந்து இந்த நேரத்தில் வந்து ஓபிஎஸ்ஓ தினகரனோ இல்லை சசிகலாவோ என்ன மாதிரியான ரோல் எடுப்பாங்க, அப்புறம் வந்து பாஜக வந்து எந்த விதத்தில் வந்து இவங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுமா, தேர்தல் நெருக்கத்தில் இவங்க வந்து சைலண்ட் ஆகிடுவாங்களா, இல்லை ஏதோ ஒரு அணியில் சேருவாங்களா, எப்படி வந்து எடப்பாடி அணியை ஃபைட் பண்ண போகிறாங்க போன்ற விஷயங்கள்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறதுனால தன்னுடைய அரசியலை வந்து காப்பாற்றி கொள்ளணும்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ அந்த அடிப்படையில் வந்து திமுகவில் சேர்ந்திருக்கார். ஸோ அவர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இவங்களால வந்து எடப்பாடி அணியை தோற்கடிக்க முடியாதுன்றது மட்டும் இல்லை, அவங்க வந்து பாஜகவுடைய பேச்சை கேட்டு அவங்க செயல்கள்லாம் இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதனால அதுலேருந்து விலகி வந்து கிட்டத்தட்ட திமுக அணியில் இணையிறது வந்து அவருடைய எதிர்கால அரசியலுக்கு உகந்ததாக இருக்கும்னு அவர் நினைக்கிறார். அதனால தான் அதுல சேர்ந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவருக்கு OPS மேலே நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துறார்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்ததற்காக நன்றி திரு Priyan.
ஓ, thank you.